அன்புள்ள நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாமணி ஜோதிடம் சேனல் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். நம்ம சேனலில் ஒவ்வொரு மாதத்துக்கும் உண்டான பலன் சொல்லிட்டு வந்துட்டுருக்கோம். அதில் வந்து நம்ம இந்த பதிவில் மார்ச் மாதத்துக்கு மேஷ ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த 2025 மார்ச் மாதத்துக்கு அப்போது இந்த பதிவில் வந்து உங்களுக்கு தொழில் எப்படி இருக்குது, வேலை எப்படி இருக்குது, குடும்பத்தில் உறவுகள் எப்படி இருக்குது, கடன் அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி இருக்குது, உடல் நலம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த பதிவு வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நிறைய பேர் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதே இல்லை, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எண்ணங்களை வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. நீங்கள் கமெண்ட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய எண்ணங்களை தெரிவிங்க. நம்ம எதெல்லாம் மாற்றி நம்ம பண்ணலாம், இல்லை உங்களுக்கு தேவையான விஷயங்கள் இதெல்லாத்தையும் நம்ம செஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் குரு பகவான் உங்களுக்கு ரிஷப ராசியில் இருக்குது. அது வக்ர நிவர்த்தி ஆயிடுத்து, ரிஷப ராசியில் நல்ல இடத்துல இருக்குது. சுக்கிரன் வந்து உங்களுக்கு 12ல் உங்கள் ராசிக்கு மேஷத்துக்கு 12ல் சுக்கிரன் உச்சமாக இருக்குது. சனி பகவான் வந்து கும்பத்தில் தான் இருக்குது. இந்த மாதம் 29ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகுது. அது வரைக்கும் வந்து சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்குது. அதே மாதிரி ராகு கேது வந்து உங்களுக்கு 6, 12ல் ராகு கேது இருக்குது. அதே மாதிரி மீன ராசிலையும் கன்னி ராசிலையும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் இருக்குது. இது வந்து ஜென்ரலாக இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக சுச்சுவேஷன். இப்படி இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கிறதுனால பொதுவாக மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் வந்து வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலை பார்க்குறவங்களுக்கு அதில் வந்து நிறையா வாய்ப்புகள் கிடைக்கும், மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும், கூட வேலை பார்க்கணும் ஒத்துழைப்பு கிடைக்கும். இதெல்லாம் இல்லை நீங்கள் வேறு வேலை தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த வேலை கிடைக்கும். புதுசாக வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த மாதிரி வந்து மேஷராசிக்குன்னு வேலை வாய்ப்பை பொறுத்தளவு நல்ல டைமாக தான் இருக்குது. தனியார் துறையில் இருக்கிறவங்க கூட, இப்போ கவர்மெண்ட் மட்டும் கிடையாது, தனியார் துறையில் இருக்கிறவங்க கூட நல்ல ஒரு புது புது பொறுப்புகள் வரும் உங்களுக்கு வந்து. அதான் எல்லாரும் உங்களை அங்கீகரிப்பாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அரசு கவர்மெண்ட்டுக்கு வந்து பரீட்சை எழுதி அதுக்கு வேலைக்கெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு சில நல்ல ரிசல்ட் கிடைக்கும். வேலை சம்பந்தமான பரீட்சை அது மாதிரி விஷயங்கள்ல நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, வியாபாரம் பண்ணுறவங்கன்னா புதிய கிளை ஆரம்பிக்கிறதுக்கெல்லாம் அது நல்ல நேரமாக இருக்குது. அந்த மாதிரி புதிய கிளை ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். இதெல்லாம் இருந்தால் கூட பொதுவாக நீங்கள் வந்து கடன் வாங்குறது, பெரிய முதலீடுகள் செய்கிறது, இது ரெண்டையும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டிய டைமாக இருக்குது. ஏன்னா வந்து சனி பெயர்ச்சியாக உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வருது. அதனால் கடன் வாங்குறதோ இந்த பெரிய பெரிய முதலீடுகள் செய்கிறதோ நல்லா யோசித்து எல்லாம் தீர்க்கமாக யோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் செய்யுங்க. பணவரவை பொறுத்தவரை உங்களுக்கு பணவரவு திருப்தியாக இருக்கும். ஆனால் அதே சமயம் செலவும் அதிகரிக்கும்.
அதனால் பணம் வந்ததுன்னா நீங்கள் பழைய கடன்கள் இருந்ததுன்னா அதெல்லாம் அடைக்கிறதுக்கு நல்ல நேரம். நிலம், வீடு இதெல்லாம் வாங்குறவங்களுக்கு ஒரு நல்ல நேரம்னா 12ல் வந்து சுக்கிரன் இருக்கார். அதனால் நிலம், வீடு அது வாங்குவோருக்கு வந்து சிறப்பான வாய்ப்புகள், நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு. நல்ல அங்கே ஒரு இடம் இருக்குது பாருங்கள் அப்படின்னு சீப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. நல்ல நீங்கள் நினச்ச இடத்துல அது மாதிரியான விஷயங்கள்லாம் கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்டில் உள்ளவங்க கொஞ்சம் நிதானமாக நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். ஷேர் மார்க்கெட்டில் உள்ளவங்களாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் முதலீடு பண்ணிடாதீங்க. ஷார்ட் டேர்ம் கெயின் பாருங்கள். முதல்ல வந்து நல்லா யோசித்து ஒவ்வொன்றுக்கும் வந்து நிதானமாக பண்ணுங்கள். ரொம்ப அவசரப்படாமல் நிதானமாக பண்ணுங்கள். பொதுவாக திருமணம் அந்த மாதிரி வாய்ப்புகள், குடும்பம் அதெல்லாம் பார்த்தோம்னா திருமணத்துக்கு உங்களுடைய முயற்சி வந்து நிச்சயமாக நல்லபடியாக சாதகமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடுகள் குறையும். உறவுகள் வந்து நல்ல நெருக்கமாக வந்து நல்லா வலுப்படும். அதே மாதிரி வந்து உறவினர்கள் மூலமாக நமக்கு ஆதாயம் கிடைக்கும். உறவினர்கள் மூலமாக நல்ல நன்மைகள் கிடைக்கும். பெரியவங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் கொஞ்சம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு குடும்பத்தை பொறுத்த, ஏன்னா ரெண்டு குடும்பஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டார். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் குடும்பத்தில் உங்களுக்கு நடக்கும். உடல் நலத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமாக இருக்கும். நல்லா முன்ன இருந்தது வர இப்போ நல்லா ஜம்முன்னு இருக்கா மாதிரி இருக்கும். சர்க்கரை நோயாளிலாம் இருந்தால் அவங்க மட்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். 12ல் வந்து சுக்கிரன் இருக்கார். அதனால் சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க வந்து நல்லா உணவை வந்து கட்டுப்பாடு வச்சுக்கோங்க, அது மாதிரி இருக்கணும். அதே மாதிரி அதே நேரத்தில் வந்து விபத்துக்கள் வந்து 12ல் ராகுகேது 6 12ல் இருக்குது. வீட்டில் யாருன்னு ஒருத்தருக்கான உடம்பு முடியல, மருத்துவ செலவினங்கள் வரும். அது மட்டும் இல்லாமல் விபத்துக்கள்லேருந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால் வந்து ராத்திரி நேரத்தில் போகிறது, யாராவது தெரியாதவங்க வந்து லிஃப்ட்டு கேட்டால் கொடுக்கறது, அதெல்லாம் பண்ண வேணாம். ஏன்னா லிஃப்ட்டு கேட்டு ஏதானும் ஒரு பிரச்சனை ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால் அதெல்லாம் நீங்கள் இந்த காலத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. இதெல்லாம் பண்ணாலே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாகவே இருக்கும். பொதுவாக வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபடுங்க. அமாவாசைக்கு வந்து தர்ப்பணம் முடிஞ்சால் செஞ்சுருங்க. பித்ருக்களுக்கு அமாவாசையில் தர்ப்பணம் முடிஞ்சால் செஞ்சுருங்க. இல்லாட்டினா குளம், ஆறு இந்த மாதிரி இடத்துல மீன்களுக்கு வந்து பொறி வாங்கி போடுங்க, மீன்களுக்கு உணவு கொடுங்க. அது மாதிரி முருகன் கோயிலில் முருகனுக்கு போய் தவறாமல் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் பண்ணிங்கனாலே இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிக சிறந்த மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் வந்து பொதுவாக இந்த மாதிரி பரிகாரம்லாம் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பொதுவாக வந்து இந்த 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 மாதிரி பரிகாரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து விடாமல் பண்ணுறது நல்லது. ஏன்னா வந்து உங்களுக்கு வெளியிலேருந்து ஒரு சக்தி உங்களுக்கு உதவி பண்ணால் தான் நீங்கள் எல்லாத்துலேயும் வந்து நீங்கள் சக்ஸஸ் அடைய முடியும். இது நல்ல காலமாக இருக்குது. ஏன்னா தனஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அதே சமயம் அந்த வீட்டு அதிபதி 12ல் இருக்கார். அதனால் வந்து பணமும் வரும், அதே நேரத்தில் செலவும் ஏற்படும். இப்படின்றதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், பழைய கடன்களை அடைச்சிடணும், அந்த மாதிரிலாம் பண்ணிக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம அந்த பரிகாரங்களையும் பண்ணிக்கும் பொழுது அது நமக்கு பயங்கரமாக உதவியாக இருக்கும். அதுக்காக தான் இதை சொல்ல வந்தேன். பொதுவாக வந்து இந்த பதிவு எப்படி இருந்தது அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்டில் தெரியுங்க. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களை வந்து சேரும். ஸோ 2025 மேஷராசி அன்பர்கள் அனைவருக்கும் மிக நல்ல மாதமாக இருக்கணும்னு சொல்லி நான் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.